வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. எம்பெருமானே, நாங்கள் உங்கள் அறியா குழந்தைகள். உங்கள் தாமரை திருவடிகளில் எங்களுக்கு அடைக்கலம் தாருங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. ஞான தீபத்தை ஏற்றி
ஞான தீபத்தை ஏற்றி எங்களிடம் உள்ள அறியாமை இருளை அகற்றுங்கள்.
எங்களிடம் உள்ள அறியாமை இருளை அகற்றுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
நாங்கள் எப்போதும் உங்களை மறவாது இருப்போமாக.
நாங்கள் எப்போதும் உங்களை மறவாதிருப்போமாக.
உங்களிடம் அன்பு கொண்டிருப்போமாக.
உங்களிடம் அன்பு கொண்டிருப்போமாக.
உங்கள் கருணையிலும் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருப்போமாக.
உங்கள் கருணையிலும் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருப்போமாக.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
ஒருபோதும் நாங்கள் தவறான வழியில் செல்லாது இருப்போமாக.
ஒருபோதும் நாங்கள் தவறான வழியில் செல்லாதிருப்போமாக.
குறிக்கோளை அடைவதற்கான பக்தியோ சக்தியோ எங்களிடம் இல்லை.
குறிக்கோளை அடைவதற்கான பக்தியோ சக்தியோ எங்களிடம் இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
உங்கள் எல்லையற்ற கருணையினாலே எங்களது ஆன்மீகம், ஆரோக்கியம், கல்வி, சுபிட்சம், குடும்ப ஒற்றுமை, தொழில் வளர்ச்சி மற்றும் தேவையான அனைத்தும் தந்து அருள வேண்டுகிறோம்.
உங்கள் எல்லையற்ற கருணையினாலே எங்களது ஆன்மீகம், ஆரோக்கியம், கல்வி, சுபிட்சம், குடும்ப ஒற்றுமை, தொழில் வளர்ச்சி மற்றும் தேவையான அனைத்தும் தந்து அருள வேண்டுகிறோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பத்துமலை ஆண்டவனுக்கு, நம்மை காக்கும் இறைவனுக்கு, வழிநடத்தும் தெய்வத்திற்கு, அரகரா முருகனுக்கு.
அரோகரா. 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 அரோகரா.
எம்பெருமானே, எங்களது இந்த எளிய கூட்டு பிரார்த்தனையினை
எம்பெருமானே, எங்களது இந்த எளிய கூட்டு பிரார்த்தனையினை கூட்டு பிரார்த்தனையினை கருணையுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
கூட்டு பிரார்த்தனையினை கருணையுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். இதில் உள்ள குறைகளை கருத்தில் கொள்ள வேண்டாம்.
இதில் உள்ள குறைகளை கருத்தில் கொள்ள வேண்டாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
உங்கள் எல்லையற்ற அருளால் எங்களுக்கு வலுவாத பக்தியினை அருளி எப்போதும் நாங்கள் உங்களை நினைத்தபடி வாழவும் உங்கள் மகிமையை போற்றவும் அருள் புரியுங்கள்.
உங்கள் எல்லையற்ற அருளால் எங்களுக்கு வலுவாத பக்தியினை அருளி எப்போதும் நாங்கள் உங்களை நினைத்தபடி வாழவும் உங்கள் மகிமையை போற்றவும் அருள் புரியுங்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, எங்கள் குருநாதருக்கு, ஆறுபடை ஆண்டவனுக்கு, ஆறுதலை கொண்டவனுக்கு, ஆறுதலை கொடுப்பவனுக்கு, அள்ளித்தரும் வள்ளலுக்கு, ஆறுமுக சுவாமிக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.
அரோகரா, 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 அரோகரா.
அப்படியே கண்ணை மூடிட்டு சுத்தி இருக்கவங்க யார் யாருக்கு என்னென்ன தேவை இருக்கு அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு அப்புறமா உங்களுக்கு பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு நிமிஷம். அப்புறம் இந்த ஏழாக்கு எல்லாத்தையும் வசூல் பண்ணி கலெக்ட் பண்ணி சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண வைக்க போறோம். உங்க மனசார உங்க வேண்டியவங்களுக்கு முதல்ல பிரார்த்தனை வைங்க, அப்புறம் உங்க பிரார்த்தனை வைங்க.